சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படி என்று சொன்னால், Israel மற்றும் Hamas அமைப்பிற்கு இடையே போர் நிறுத்தம் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அமெரிக்க ஊடகம் ஒன்று தெரிவித்திருக்கிறது. இதேவேளை ஈரானானது அமைதியை ஏற்படுத்தி போரினுடைய தீவிரத்தை குறைப்பதற்கு உறுதி பூண்டிருப்பதாக ஈரான் ஜனாதிபதி உறுதியளித்திருக்கிறார். இதற்கிடையில் டொனால்ட் ட்ரம்பை கொல்லுவதற்கு ஈரான் சதி செய்ததாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டுக்களை அதிபர் மசூத் பெசஸ்கியான் முற்றாக மறுத்திருக்கிறார். இதற்கிடையில் அணுசக்தி விவகாரம் தொடர்பாக அமெரிக்காவுடன் விவாதிப்பதற்கு ஈரான் நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. இறுதியாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் ஈரானுடன் நெருக்கம் காட்டி வருகின்ற நிலையில் ஈரான் படைகள் ரஷ்யாவிற்காக போரில் களமிறங்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான Hamas மற்றும் Israel ஆனது Gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் மற்றும் கைதிகளை விடுவிப்பது குறித்த உடன்பாட்டை எட்டியிருப்பதாக கத்தார் தலைநகர் தோஹாவில் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற குழுவிற்கு நெருக்கமான வட்டாரங்களை மேற்கோள் காட்டி CBS செய்தி வலையமைப்பு தெரிவித்திருக்கிறது. அதன் அறிக்கையின்படி பெயர் குறிப்பிட விரும்பாத அரபு, அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி போர் நிறுத்தத்திற்கான வரைவு ஒப்பந்தத்திற்கு Israel உம் Hamas உம் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் அனைத்தும் சரியாக நடந்தால் Israel மற்றும் Hamas ஆல் ஒப்பந்தம் இந்த வாரத்திற்குள் இறுதி செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறுதி விவரங்கள் உறுதிப்படுத்தப்பட்டு இஸ்ரேலிய ஆட்சி ஒப்புதல் அளித்தால் இந்த வார இறுதியில் இந்த ஒப்பந்தம் செயல்படுத்தப்படுவது தொடங்கலாம். அதாவது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனினுடைய நிர்வாகத்தின் இறுதி நாட்களில் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் அதன் அமலாக்கத்தை மேற்பார்வையிடும் என்றும் CBS வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த ஒப்பந்தத்தினுடைய முதல் கட்டத்தில் கைதிகள் இடமாற்றம் நடைபெறும். ஒப்பந்தத்தின் இரண்டாவது கட்டத்தில் Gaza விலிருந்து இஸ்ரேலிய ராணுவத்தை திரும்ப பெறுவதும் அடங்கும். ஒப்பந்தத்தினுடைய மூன்றாம் கட்டமாக உடல்கள் பரிமாற்றம், Gaza வினுடைய புனரமைப்பு ஆரம்பம் மற்றும் எல்லைகளை திறப்பது ஆகியவை அடங்கும் என்று கூறப்படுகிறது. இத்தகைய கருத்துக்கள் வெளிவந்தாலும் Israel உம் Hamas உம் இந்த சாத்தியமான ஒப்பந்தம் தொடர்பில் இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை வெளியிடவில்லை. கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும் ஆட்சியினுடைய ராணுவம் Gaza விலிருந்து வெளியேற தயாராகி வருவதாகவும் கூறி Hamas உம் Israel உம் வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அன்று இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டக்கூடும் என்று இஸ்ரேலிய செய்தி ஊடகங்கள் முன்பு தெரிவித்திருந்தன. அதேபோல Hamas அதன் தலைவர்கள் மற்ற பாலஸ்தீன குழுக்களினுடைய தலைவர்களுடன் தொடர்ச்சியான ஆலோசனைகளை நடத்தியதாகவும் தோஹாவில் சியோனிச ஆட்சியுடன் நடந்து வருகின்ற பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் குறித்து அவர்கள் தெரிவித்ததாகவும் அறிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது.
மறுபுறம் ஈரான் ஜனாதிபதி தெஹ்ரான் அமைதியை ஏற்படுத்தி தீவிரத்தை குறைக்க உறுதி பூண்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு பிராந்தியத்திலும் உலக அளவிலும் அமைதியை ஏற்படுத்துவதோடு போரினுடைய விரிவாக்கத்தை குறைக்க உறுதி பூண்டிருக்கிறது. சியோனிச ஆட்சியினுடைய போர்வரி, ஆக்கிரமிப்பு மற்றும் இனப்படுகொலை ஆகியவற்றை கண்டிக்கிறது. மேலும் மரியாதைக்குரிய மற்றும் சமமான பேச்சுவார்த்தைகளுக்கு ஈரான் தயாராக இருக்கிறது என்றும் மசூத் பெசஸ்கியான் NBCக்கு அளித்த பேட்டியில் கூறியிருக்கிறார். அமெரிக்கா மற்றும் ஈரானுக்கு இடையே ராஜதந்திர உறவுகள் இல்லை என்ற உண்மை இருந்த போதிலும் ஈரானினுடைய உச்ச தலைவர் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதை எதிர்த்து பேசினார். ஆனால் பிராந்தியம் முழுவதும் தேசத்தினுடைய ஆயுதமேந்திய கூட்டாளிகள் அதிகரித்து வருகின்ற சவால்களை எதிர்கொள்கின்ற ஒரு நிலையில் இருப்பதால் பிராந்திய மற்றும் உலகளாவிய அமைதிக்காக பெசஸ்கியான் தொடர்ந்து வாதிட்டு வருகிறார். நாங்கள் பிராந்தியம் மற்றும் உலக நாடுகளுடன் நட்புறவை விரும்புகிறோம். மேலும் நாட்டிற்கு உள்ளேயும் வெளியேயும் அமைதியையும் பாதுகாப்பையும் நிலைநாட்ட நாங்கள் முயற்சி செய்கின்றோம் என்று அவர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். செப்டம்பரிலும் பெசஸ்கியான் இதுபோன்ற கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். யூத அரசு ஈரானினுடைய மிகப்பெரிய ராணுவ கூட்டாளியான லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாவை குறிவைத்து தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களுக்கு மத்தியில் ஈரான் ஆதரவு Hamas உக்கு எதிரான Gaza வில் நடந்த போருக்கு மத்தியில் Israel ஒரு முழுமையான போரை தூண்டிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டியிருந்தார். நாங்கள் நிம்மதியாக வாழ விரும்புகிறோம், நாங்கள் ஒரு போரை விரும்பவில்லை என்று பெசஸ்கியான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகின்றது குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இதற்கிடையில் குடியரசுக் கட்சியினுடைய அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற டொனால்டு ட்ரம்பை கொல்லுவதற்கு ஈரான் சதி செய்ததாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டுக்களை ஈரானிய அதிபர் மசூத் பெசஸ்கியான் மறுத்திருக்கிறார். அத்தகைய கூற்றுக்கள் ஆதாரமற்றவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். NBC செய்திக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் ஈரான் எப்போதாவது டொனால்டு ட்ரம்பை கொல்ல திட்டமிட்டிருக்கிறதா என்று அவரிடம் கேட்கப்பட்டது. அப்போது ஈரான் ஒருபோதும் அத்தகைய சதி திட்டத்தை தீட்டவில்லை, எதிர்காலத்திலும் ஒருபோதும் இத்தகைய செயல்களை ஈரான் செய்யாது என்று மசூத் பெசஸ்கியான் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பை படுகொலை செய்ய ஈரானினுடைய புரட்சிகர காவலர் படை திட்டமிட்டதாக கூறப்படுகின்ற சதி நடவடிக்கை தொடர்பாக ஈரானியர் ஒருவர் மீது அமெரிக்க நீதித்துறை நவம்பர் மாதம் குற்றம் சாட்டியது. அமெரிக்க சட்ட அமலாக்க அதிகாரிகள் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்பே முறியடித்து விட்டார்கள் என்று கூறப்பட்டது. அமெரிக்க அதிகாரிகளினுடைய கூற்றுப்படி இந்த நடவடிக்கைகள் 2020 ட்ரம்ப் உத்தரவிட்ட அமெரிக்க ஆளில்லா விமான தாக்குதலில் கொல்லப்பட்ட ஜெனரல் ஹாசிம் சுலைமானியினுடைய மரணத்திற்கு பழிவாங்குகின்ற ஈரானினுடைய முயற்சிகளின் ஒரு பகுதியாக பார்க்கப்பட்டது. இருப்பினும் ஈரான் இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என்று தொடர்ந்துமே மறுத்து வருகிறது. இந்த நிலையில் தான் டொனால்டு ட்ரம்பை கொலை செய்கின்ற திட்டம் ஈரானுக்கு ஒருபோதும் இல்லை அப்படின்னு சொல்லி மசூத் பெசஸ்கியான் தெரிவித்திருக்கிறார். ஈரான் ஒருபோதும் ட்ரம்பிற்கு தீங்கு விளைவிக்க முற்படவில்லை. ஆரம்பத்தில் இருந்தே எங்களுக்கு அத்தகைய எண்ணம் இல்லை. ட்ரம்புக்கு எதிரான சதி என்று அழைக்கப்படுகின்ற இந்த நடவடிக்கை Israel மற்றும் பிற நாடுகள் ஈரானுக்கு எதிரான விரோதத்தை ஊக்குவிக்கின்ற சதி அப்படி என்று சொல்லியும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மேலுமே அவருடைய அரசாங்கம் அக்டோபரில் சுவிஸ் தூதர்கள் மூலம் அமெரிக்காவிற்கு எழுத்துப்பூர்வ உத்தரவாதத்தை அனுப்பியிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். குறிப்பாக ட்ரம்பினுடைய முதல் ஆட்சி காலத்தில், அதாவது 2015 அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து விலகி ஈரான் மீதான பொருளாதார தடைகளை மீண்டும் விதித்த போது அமெரிக்கா மற்றும் ஈரானுக்கு இடையிலான பதற்றங்கள் அதிகரித்தது. மறைமுக பேச்சுவார்த்தைகள் மூலம் ஒப்பந்தத்தை புதுப்பிப்பதற்கு பைடன் நிர்வாகம் மேற்கொண்ட முயற்சிகளும் பலன் தரவில்லை, உறவுகளை மேலும் சிதைத்தது என்றுதான் சொல்லப்படுகிறது. தற்பொழுது ட்ரம்பினுடைய இரண்டாவது நிர்வாகம் தொடங்கும் போது ஈரான் பேச்சுவார்த்தைகளுக்கு தயார் நிலையில் இருப்பதாகவும், ஆனால் பரஸ்பர நம்பிக்கை மற்றும் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டியதனுடைய அவசியத்தை வலியுறுத்துவதாகவும் பெசஸ்கியான் NBCக்கு அளித்த அந்த பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் அணுசக்தி விவகாரம் தொடர்பாக அமெரிக்காவுடன் விவாதிக்க ஈரான் நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. அதாவது ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு அமெரிக்கா திரும்புகின்ற வரை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அணுசக்தி விவகாரத்தில் அமெரிக்க அரசாங்கத்துடன் நாங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்த மாட்டோம் என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கிறார். ஆனால் நாங்கள் ஐரோப்பிய நாடுகளுடன், சீனா மற்றும் ரஷ்யாவுடன் எங்களினுடைய சொந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துவோம் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடந்த 2 நாட்களில் 3 ஐரோப்பிய நாடுகளான இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகளுடன் இருசுற்று பேச்சுவார்த்தைகளை ஈரான் நடத்தியிருக்கிறது. இதன் முக்கிய நோக்கம் அணுசக்தி பேச்சுவார்த்தையை மறுதொடக்கம் செய்வதற்கான வழியை கண்டுபிடிப்பது என்றும் அப்பாஸ் அராக்சி சுட்டிக்காட்டியிருக்கிறார். 2015 ஈரானுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் 5 நிரந்தர உறுப்பினர்களுக்கும் ஜெர்மனிக்கும் இடையே ஈரானிய அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தானது. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் 2018 சட்டத்திற்கு புறம்பாக ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறினார். தற்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஒப்பந்தத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க தயாராக இருப்பதாக சமிஞை செய்தார். Russia, England, Germany, China, America மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் ஈரானுடன் ஏப்ரல் 2021 முதல் ஒப்பந்தத்தை மீட்டெடுக்க பேச்சுவார்த்தையை நடத்தி வருகின்றன. ஒப்பந்தத்தில் மீண்டும் இணைவதிலும் ஈரான் எதிர்ப்பு தடைகளை நீக்குவதிலும் வாஷிங்டனினுடைய தீவிரத்தை ஆராயும் நோக்கத்துடன் 2021 ஏப்ரலில் ஆஸ்திரிய தலைநகர் வியன்னாவில் பேச்சுவார்த்தைகள் தொடங்கியது. ஆனால் முந்தைய அமெரிக்க நிர்வாகத்தால் இஸ்லாமிய குடியரசின் மீது விதிக்கப்பட்ட அனைத்து தடைகளையும் நீக்கக்கூடாது என்ற அமெரிக்காவினுடைய கடுமையான நிலைப்பாட்டை அடுத்து ஆகஸ்ட் மாதத்திலிருந்து பேச்சுவார்த்தைகள் ஸ்தம்பிதமடைந்தன. இந்த நிலையில் எந்த ஒரு உடன்படிக்கையிலும் ஒரு உறுதியான நிலைப்பாடு இருக்கும் என்பதற்கு மறுபுறம் சில உத்தரவாதங்களை வழங்குவது அவசியம் என்றும் ஈரான் வலியுறுத்தியிருக்கிறது. இறுதியாக ரஷ்ய ஜனாதிபதி மாளிகை வெளியிட்டிருக்கின்ற தகவல்களின்படி ரஷ்யா மற்றும் ஈரான் நாட்டினுடைய தலைவர்களும் வருகின்ற வெள்ளிக்கிழமை மாஸ்கோவில் சந்தித்து தங்களினுடைய திட்டங்கள் மற்றும் கூட்டாண்மை குறித்து விவாதிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தையானது வர்த்தகம், போக்குவரத்து, தளவாடங்கள் மற்றும் பிராந்திய உலகளாவிய பிரச்சினைகளை விவாதிப்பதில் கவனம் செலுத்தும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உக்ரைனுக்கு எதிராக அபாயகரமான ட்ரோன்களை ரஷ்யாவிற்கு ஈரான் விநியோகம் செய்ததாக கூறப்பட்டது. ஆனால் இரு நாடுகளும் அந்த குற்றச்சாட்டை மறுத்திருக்கின்றன. தற்போது இஸ்ரேலிய தாக்குதல்களில் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் போர் விமானங்கள் உள்ளிட்ட உயர் தொழில்நுட்ப ரஷ்ய ஆயுதங்களை ஈரான் நாடுவதாக கூறப்படுகிறது. மேலும் சர்வதேச தடைகள் அதன் ராணுவ வலிமையை மட்டுப்படுத்தி இருப்பதால் ஈரான் தற்போது சுகோய் Su-35 போர் விமானங்களை வாங்குவதில் குறிப்பாக ஆர்வமாக இருக்கிறது.
ஜனவரி 17ஆம் தேதியன்று மாஸ்கோவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்கின்ற ஈரான் இஸ்லாமிய குடியரசினுடைய தலைவர் மசூத் பெசஸ்கியானுடன் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றே ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையிலிருந்து அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. 2022 உக்ரைன் மீதான போர் தொடங்கியதிலிருந்து ரஷ்யாவும் ஈரானும் தங்களினுடைய கூட்டணியை வலுப்படுத்தி வருகின்றன. அது மட்டுமின்றி உள்கட்டமைப்பு மற்றும் மின் உற்பத்தி நிலையங்களை குறிவைக்க பயன்படுத்தப்படுகின்ற ஷாஹெத் ட்ரோன்களை ஈரான் வழங்குகிறது. இதற்கிடையில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் எதிரிகளிடமிருந்து ஆக்கிரமிப்பு ஏற்பட்டால் ரஷ்யாவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையே ராணுவ ஒத்துழைப்பை பாதுகாக்கும் வகையில் வடகொரிய தலைவர் கிம் யாங் உன்னுடன் புடின் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். இதன் பின்னரே வடகொரிய துருப்புக்கள் ரஷ்யாவிற்கு ஆதரவாக உக்ரைன் போரில் களமிறக்கப்பட்டது. தற்போது ஈரானுடன் நெருக்கத்தை ஏற்படுத்தவிருக்கும் புடின் அந்த நாட்டு ராணுவத்தை உக்ரைனுக்கு எதிராக களமிறக்குவாரா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.